விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தடம் வந்து பார்த்திங்கன்னா மண் தடம், 35 அடி தடங்க. இந்த தடத்தினுடைய அகலம் வந்து 35 அடிங்க. ஒரு 300 மீட்டருக்கு வரணுங்க தார் ரோட்டிலேருந்து இந்த காடு வந்து ஜாயிண்ட் ஆகிற வரைக்கும். இந்த காடு தான் நான் பார்க்க வந்திருக்கிறதுங்க. இந்த காட்டினுடைய அளவு சொல்லிக்கிறேன். 2 ஏக்கரா 36 சென்ட்டுங்க. காலி நிலம் தான், தண்ணி சோர்ஸ் எதுவும் இல்லை. இப்போ நம்ம தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி போயிட்டுருக்குறோம். காடு வந்து ஒரே சதுரமாக சச்சதரமாக வந்துடுங்க, எந்த குறையும் இருக்காது. கொஞ்சம் அக்னி மூலை மட்டும் வந்து கொஞ்சம் லைட்டாக பெண்ட் ஆகுங்க. அக்னி மூலையிலேயும் தடம் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. தடம் வந்து அக்னி மூலையில் வந்து முட்டி நின்றுக்குது. மண் வந்து செம்மண்ணுங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு பக்கத்து காட்டை காட்டிடுறேன். இதுவே இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது செம்மண்ணுன்னு. இருந்தாலும் பக்கத்து காடு உழவு ஓட்டி விட்ருக்குறாங்க, அதை பாருங்கள். இதுதான் பக்கத்து காடு, எனப்பொலியே தாங்க. இதுதான் நான் பார்க்க வந்த காடு. இப்போ இந்த உழவு ஓட்டி விட்டுருக்கிறது பக்கத்து காடுங்க. நான் முழு விளக்கத்தை சொல்லிடுறேன். நம்ம காட்டினுடைய அளவு இந்த கல்லில் இருந்துங்க. இந்த கல்லிருந்து அப்படியே நேராக வந்து இது வந்து இந்த காட்டுக்கு அக்னி மூலைக்கு ஜாயிண்ட் ஆகுது. அக்னி மூலையிலேருந்து நம்ம குபேர் மூலைக்கு போயிட்டுருக்குறோம். முதல்ல இந்த காடு எந்த ஊரில் அமைஞ்சிருக்குதுங்கிறத சொல்லிடுறேன். நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு வட்டத்தில் வையப்பம் மலைக்கு ஏரியா பக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில். விலை வந்து உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேங்க. காடு வந்து கிளசருவு காடுங்க. இங்கேருந்து பாருங்கள், காட்டினுடைய வியூ பாருங்கள். இதுதான் காட்டினோட வியூங்க. 4 மூலையும் பார்த்துருவோம். வாஸ்துப்படி குபேரம் போல் கொஞ்சம் இழுத்த மாதிரி வருது. காட்டில் எந்த குறையும் கிடையாது. நல்ல செம்மண் பூமி. ஏரியாவும் தண்ணி ஏரியா. இப்போ இந்த காட்டுக்கு வந்து தண்ணி சோர்ஸ் எதுவும் இல்லை. பாருங்கள், மண் பாருங்கள், அப்படி நாட்டு சர்க்கரையாட்டு இருக்குது. இப்போ இந்த காட்டுக்கு வந்து தண்ணி சோர்ஸ் எதுவும் இல்லை. நாம் போர் போட்டு சர்வீஸ் வாங்கிக்கலாம். கம்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே போகுது லைனு, நம்ம காட்டு ஒட்டியே போகுது. ரொம்ப நாளாக வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக் வரணும்னு ஆசையாக இருந்து, அதாவது கஸ்டமர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதன் பேரில் இப்போ இவ்வளோ நாளாக வந்து வெயிட் பண்ணிவிட்டு இப்போ தான் பக்கமாக வந்தேன். நேரம் கிடச்சிது. இன்றைக்கி இந்த ஏரியா முழுசு கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க.
இதுதான் குபேர மூலைங்க. குபேர மூலை நல்லா இழுத்த மாதிரி நல்லா வருது, ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த மூலையும் கட்டாகலை, உங்களுக்கே தெரியுது. பார்த்தீங்கன்னா இந்த இனப்போலி இந்த காட்டுக்கு சேர்ந்த மாதிரி பாருங்கள். நிலக்கடலை பயிர் பண்ணிக்கிறாங்க. பக்கத்தில் குச்சி கிழங்கு போட்டிருக்கிறாங்க. நல்ல வெள்ளாமை, நல்ல மண், எல்லாம் காடு சச்சாரமாக வந்துடுது, எந்த குறைபாடுகளும் இல்லை. அக்னி மூலையிலேருந்து குபேர மூலை வந்து பார்த்துட்டு குபேர மூலையிலேருந்து வாயு மூலைக்கு போகிறோம். பாருங்கள், நல்லா அளந்து நீட்டாக எல்லாம் கல் நட்டி வச்சுருக்குறாங்க. நீங்கள் வந்து கம்பி வேலி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நல்ல ஒரு நிலங்க, அருமையான செம்மண் பூமி, நல்ல நிலம், தண்ணி ஏரியா. இந்த ஏரியாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிமுத்தாறுனோட தண்ணி வந்து இந்த ஏரியாவுக்கு பள்ளத்தில் போகுது. அக்கம் பக்கத்தில் அந்த தண்ணி சோர்ஸ் இருக்குது. நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குது. பாருங்கள், பக்கத்து காடெல்லாம் வந்து நிலக்கடலை, குச்சிக்கிழங்கு இதெல்லாம் பயிர் பண்ணிக்கிறாங்க. குச்சிக்கிழங்குன்னா எங்கள் ஊரில் குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவோம். உண்மையான பெயர் வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவீங்க. அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேர் வச்சுக்கிறீங்க. பாருங்கள், இது குச்சிக்கிழங்கு பக்கத்தில் போட்டிருக்கிறாங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த கொழிஞ்சி முளைச்சதுன்னா அந்த மண் நல்ல மண்ணுன்னு அர்த்தங்க. இந்த கொழிஞ்சி வந்து நல்ல மண்ணுக்கு மட்டும்தான் முளைக்கும். அந்த காலத்தில் வந்து உரமெல்லாம் போட மாட்டாங்க. இந்த கொழிஞ்சி இதை வந்து அப்படியே ஓட்டி விட்டு வெள்ளாமை பண்ணுவாங்க. நல்லா வெள்ளாமை வரும். எல்லாம் விவசாயிகளுக்கு தெரியும், நான் சொல்லி தெரியணுங்கிறதில்ல, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிடுறாங்களே. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேர்ந்து தாங்க இந்த பொலியோட இதிலிருந்து அப்படியே ஒரு நேரு. இதுதான் இந்த பொலி தான் வந்து இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலைங்க. வாயு மூளை கட்டாகலை. இதிலிருந்து அப்படியே ஒரு நேராக போய்க்கிறோம். இந்த லைன் போகுது பார்த்தீங்களா, ஒரு லைன் தெரியுது பார்த்தீங்களா, டவர் லைனு. அது வந்து நம்ம காட்டில் இந்த நாம் பார்த்துட்டு இருக்கிற காட்டிலேருந்து ஒரு 50 ஒரு 100 அடிக்கு அந்த பக்கம் போகுதுங்க. அந்த லைனுக்கு இந்த காட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. பாருங்கள், நம்ம காட்டில் வந்து சுத்தமாக இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற காட்டில் எந்த ஒரு லைனோ எதுவுமே கிராஸ் கிடையாது. நீட்டாக இருக்குதுங்க. நல்ல கிளசருவில் சச்சதரமாக அமைஞ்சிருக்குது. இந்த வரப்பு நேராக போகுதுங்க, எந்த கிராஸும் இல்லை. இப்போ நாம் வந்து வாயு மூலையிலேருந்து ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோம், அதாவது ஈசானிய மூலைக்கு போயிட்டுருக்குறோம்.
அப்புறம் வந்து இந்த வீடியோ மூலிமா நிறைய விஷயங்கள் சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன், அப்புறம் மறந்துடுறேன். நிறைய கஸ்டமர் வந்து எனக்கு கூப்பிட்றீங்க, நானும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அதாவது வந்துங்க இந்த காட்டுக்கு இல்லை இல்லை இதுவும் சேர்ந்து தாங்க. இல்லை இல்லை இது வந்து கட் ஆகலை, நான் தான் வந்து தவறான வழியில் வந்துட்டேன். வாயு மூலை பகுதி வந்து இன்னும் அந்த வரப்பு. இந்த காட்டுக்கு இதுதாங்க வாயு மூலைங்க. வாயு மூலை வந்து கட் ஆகலை, காடு வந்து எக்ஸ்டன் ஆகிடுச்சு. நான் வந்து முன்னாடி வரப்புலேயே வந்து கிராஸ் ஆகி போயிட்டேன். இந்தாங்க வாயு மூலை. வாயு மூலை கட் ஆகலை பாருங்கள். இதிலிருந்து 100 அடிக்கு அந்த பக்கம் தான் இந்த டவர் லைன் போகுது. அதனால் டவர் லைனுக்கு இந்த காட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த பனை மரம் தான் இந்த கிழக்கோட்டில் கிழக்கு திசையில் இந்த பனை மரம் தான் வந்து பவுண்ட்ரிங்க. இதிலிருந்து ஒரே நேராக போகுது. இந்த காட்டை பொறுத்தளவுக்கு எந்த மூலையுமே கட் ஆகலைங்க. சச்சாதாரமாக காடு வந்துடுது. 2 ஏக்கரா 30 சென்ட்டு. விலை மட்டும் கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் முதல்லயே விலையை சொல்லிக்கிட்டு வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு விளக்கம் தெரிய மாட்டேங்குது. மறுபடியும் இடையில இடையில ஃபோன் பண்ணி சந்தேகம் கேட்குறீங்க. ஃபோன் பண்ணுங்கள் எந்த நேரம் வேணாலும். முழுசாக வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சந்தேகமே வராது, எல்லா விளக்கத்தையுமே சொல்லிடுவேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இதுக்காக ஒரு டைம் ஒதுக்கி பார்க்குறீங்க உங்கள் பொண்ணான நேரத்தை. அதை பார்க்குறத பார்க்குறீங்க, முழுசாக பார்த்துருங்க. அப்போ தான் ஒரு நிலத்தினுடைய விவரம் தெரியும் உங்களுக்கும். நீங்கள் நேரில் வர்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் பொழப்பே போயிருங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் தான். அதுக்கு தான் வீடியோவில் தெளிவாக வந்து சொல்லிடுறேன் நான். மற்றவங்க எப்படி பண்ணுறாங்களோ என்னோடய பழக்க வழக்கம் பிடித்தாங்க. பாருங்கள், இந்த வரப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேராக போய்க்குதுங்க. அந்த பில்டிங் தெரியுதுல, அது வரைக்கும் எந்த கிராஸோ எதுவும் கிடையாது. தடம் மட்டும் வந்து 35 அடி தடம், 300 மீட்டருக்கு தார் ரோட்டிலிருந்து கரெக்டாக அக்னி மூலையில் வந்து காட்டில் முட்டி நின்றுக்குது. அந்த 35 அடி தடம் வந்து பஞ்சாயத்து தடங்க தான், தடம் தாங்க. என்ன தார் ரோடு மட்டும்தான் போடலை.
அப்புறம் அந்த நிறைய கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணுறீங்க, எல்லாம் கேட்குறீங்க. நானும் சரிங்க பார்த்துட்டு சொல்கிறேங்கன்னு சொல்கிறேன், இருக்கிற நிலவரத்தையும் சொல்கிறேன். சில டைமில் மறந்துடுறேங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வந்து மறந்துடுறேன். ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணுங்க, பேசிக்கிட்டு லைவில் இருங்க, அப்போ தான் நானும் மறக்க மாட்டேன். இந்த காட்டுக்குனுடைய ஈசானிய மூலை, அதாவது ஜல மூலை இதுதாங்க. எதுவும் கட்டாகலை. இந்த வரப்புலேருந்து பக்கத்து காடு அந்த பக்கம், இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேராக தெரியுது உங்களுக்கு. அதாவது நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து வாயு மூலை. இங்கேருந்து அந்த பனைமரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பில்டிங் வரும், அது வந்து அக்னி மூலை. குபேர மூலை வந்து முதல்ல காட்டிக்கிட்டு உங்களுக்கு சச்சதரமாக வந்துடுது. காடு வந்து கிளசருவு காடுங்க, நல்ல செம்மண் பூமிங்க. காடு அருமையான காடு, தங்கமாட்ட காடு. இந்த காடு வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருசாக குறையாதுங்களாம்மா, கணிசமாக குறையுங்க. கணிசமாக குறையும்னா 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி தான் குறையும். அப்புறம் நீங்கள் வந்து அவ்வளோ இப்படிலாம் சொல்லி கேட்கக்கூடாது. நேரில் வாங்க, பார்ட்டிகிட்ட நம்ம நேரில் உட்காந்து பேசிக்கலாங்க. நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், நம்ம நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலு தம்பி ரியல் எஸ்டேட்டினுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு காடு வந்து பார்த்து பிடிச்சி போச்சுன்னா ரேட்டு பேச போகும்போது நேரடியாக நில உரிமையாளர்கிட்ட தான் பேசுகிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் சைன் அத்தாரிட்டி கையெழுத்து யார் போகிறாங்களோ அவங்கள அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஃபேமிலியில் நாம் பேசுகிறோம். அதனால் இந்த இடைத்தரகர்கள் நாங்கள் 1000 பேர் வேணாலும் இருந்துட்டு போச்சுறோம், அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாங்க. நீங்கள் உங்களை ஜாயின் பண்ணி விடுறது இடத்துக்காரர்கிட்ட உட்காந்து பேசலாம். எங்களுக்கு உண்டான கமிஷன் கொடுத்தா மட்டும் போதுங்க. எங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்து அதில் இருந்தால் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா மனப்பூர்வமாக ஏற்றுக்குவோம், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த உள்ளொன்று வச்சு வெளியே ஒன்று பேசுகிற பழக்கம் எங்கள்கிட்ட கிடையாது. நேர்மையாக வியாபாரம் பண்ணுவோங்க. இதை காட்டோட அமைப்புங்க. மறுபடியும் வந்து நாம் அந்த 35 அடி தடத்துக்கு வந்துட்டோம். இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு காடு நிலம் தோட்ட தோப்பு தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சி தேவைன்னா உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுல வழக்கம் போல் டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துட்றேன். நம்பரும் மேலே உங்களுக்கு டிஸ்பிளேவில் தலைப்புலேயே வந்துடும். ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாம். நிறைகள் குறைகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பக்கத்து காடு பார்க்குறீங்க, மண்ணை பாருங்கள், தங்க மாட்ட காடு. வேற ஒன்றும் சொல்கிறதுல. நன்றி, வணக்கம்.